எங்க நடுவர் சாலமன் பாப்பையா சொல்லுவாரு ஒரு நிகழ்ச்சி நல்லா இருக்க மூணு விஷயம் வேணும்னு சொல்லுவாரு முதல் விஷயம் கடவுளுடைய அருள் இருக்கணும்னு சொல்லுவாரு அது இருந்தா தான் நல்லா பேச முடியும் ரெண்டாவது கேக்குறவங்க கேக்குற மனநிலையில இருக்கணும்னு சொல்லுவாரு மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லுவாரு மைக் செட் போடுறவர் வீட்டுக்காரம்மாவோட சண்டை போடாம வந்திருக்கணும்னு சொல்லுவார் ஐயாவை பார்த்தா சண்டை போடாம வந்த மாதிரிதான் இருக்கு அதனால தப்பிச்சுருவான்னு நினைக்கிறேன் இந்த அரங்கில் அண்ணாச்சி கௌரவிக்கப்படுகிறார் என்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது அந்த மகிழ்ச்சிக்கு பல காரணங்கள் முதல் காரணம் நானும் திருநெல்வேலிக்காரி என்பது என்னதான் நாம் உலகளாவிய சிந்தனைன்னு நாம நிறைய பேசினாலும் உள்ளுக்குள்ள மண்ணு பாசம்ன்றது ஒண்ணு இருக்கதான இருக்கு பாளையங்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற பொட்டல் என்கின்ற திருவண்ணாதபுரம் தான் என்னுடைய ஊர் நான் இங்க பிறக்கல வளரல எல்லாமே சென்னை தான் ஆனா எங்க ஊர் என்பது இதுதான் எங்க அப்பாவினுடைய மண் இந்த மண்ணு தான் இந்த மண்ணிலிருந்து கிளம்பி இங்க பாளையங்கோட்டையில படிச்சு தான் அப்பா ஒரு கட்டத்துக்கு பிறகு சென்னைக்கு புலம் பெயர்ந்தார் அதனால எங்க சாமின்றது இங்க இருக்கிற சாமிதான் அப்படி பல சாமிகள் எனக்கு திருநெல்வேலியில உண்டு மகாகவி பாரதி சாமி இந்த மண்ணை சேர்ந்து வருதான் எழுத்தாளர்களிலே பல பேர் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கையை பற்றி இருக்கிற அவநம்பிக்கைகளை மறைய செய்கிற எழுத்துக்கு சொந்தக்காரரான அண்ணாச்சி வண்ணதாசனுடைய மண் இந்த மண் என்பதிலே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி பிடிவாதமா நினைக்கிறா இருக்கீங்க நாற்காலி இல்லையோ சரி பரவாயில்ல கவிதை கேளுங்கள் என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நான் ஒரு மணி நேரம் பேசலாம்னு பிந்தி பிண்டி தொடங்கி இருக்க எவ்வளவு பேசலாம் இருப்பீங்களா எனக்கு எனக்கு முன்னாலே பேசிய அன்பு தம்பி இளையராஜான்னு பேர் இருந்தாலே இப்படி நல்ல கற்பனை வளம் வரும்னு நினைக்கிறேன் ரொம்ப சுருக்கமா பேசினார் ஒரு மூன்று நிமிடம் தான் பேசியிருப்பாரு எவ்வளவு செம்மந்த சிந்தனைகளை அந்த நிமிட தம்பி அமைத்தார் என்பது எனக்கு பிரமிப்பை ஏற்படுத்தியது அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் சார்ந்திருக்கிற துறைக்காக பேசித்தான் ஆக வேண்டும் ஆனால் சார்ந்திருக்கிற துறைக்காக பேச வேண்டும் என்ற நிர்பந்தங்களை தாண்டி அவருக்குள்ளே அவர் இருக்கிற துறை பற்றி அப்படிப்பட்ட ஆழமான ஒரு பேஷன் சொல்லுவாங்கல்ல அப்படிப்பட்ட ஒரு விருப்பத்தோடு அவர் இந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார் என்பது அந்த மூன்று நிமிட பேச்சிலிருந்து எனக்கு தெரிந்தது நம்ம யார் சிந்தித்திருக்க கூடும் ஏன்னா மன்னர்களினுடைய வரலாற்று பாட ஐயா ஐயா ஏ பேசிக்கிட்டே இருக்கீங்க அவரை கூப்பிடுறீங்களா சரி நம்ம யார் சிந்தித்திருப்போம் வரலாற்றை படிக்கிறோம் எவ்வளவோ கதைகளை படிக்கிறோம் பொன்னியின் செல்வன் மாதிரியான காவியங்களை படிக்கிறோம் திரையிலே கூட பார்க்கிறோம் மன்னர்களினுடைய வெற்றியை பற்றி பேசுகிற போது இந்த மன்னர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை பெருமையாக கொண்டாடுகிறோம் அல்லது சில மன்னர்கள் தோற்று போனார்கள் என்றால் அந்த தோல்விக்காக கண்ணீர் கூட வடித்திருக்கிறோம் ஆனால் நம்ம யார் அந்த போரில் எத்தனை யானைகள் கொல்லப்பட்டிருக்கும் என்பது குறித்து ஒரு சிந்தனை கூட நமக்கு வந்தது இல்லை ஏனென்றால் அந்த இரண்டு பேர் மன்னர்களோ ரெண்டு தளபதிகளோ ரெண்டு அந்த படை சேனாதிபதிகளோ யாரும் நடத்துறாங்க அந்த அந்த போருக்கும் யானைகளுக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது ஆனால் பாதிக்கப்படுவது எப்போதுமே அப்படிப்பட்ட உயிரினம் காட்டினுடைய அரசன் யானைதான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார் சிங்கம் என்று யார் சொன்னது அது வெள்ளைக்காரர் உங்களுக்குள் விதைத்த சிந்தனை இந்த மண்ணின் இந்திய அரசன் யானைதான் என்று எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதுகின்றார் அதை பற்றி அந்த ரத்தின சுருக்கமான பேச்சிலே சொல்லி பகுத்துண்டு பல்யூர் ஒம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று ரத்தின சுருக்கமாக தன்னுடைய பேச்சை முடித்திருக்கின்ற அன்பு தம்பிக்கு அரசு அதிகாரி என்றாலும் நான் அவர் மீது இருக்கிற அந்த ஒரு பிரியத்தால் தம்பி என்று சொல்லுகின்றேன் அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் வேக சப்ஜெக்டுக்கு போயிடலாம் முதல்ல அண்ணாச்சியை பத்தி பேசணும் எத்தனை பேர் வனதாசனுடைய கவிதைகளை கதைகளை படிக்காமல் இருந்திருக்க முடியும் என்றே எனக்கு தெரியவில்லை அப்படி ஒருவேளை அந்த வாய்ப்பு இதுவரை உங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படி கூட சில பேர் இருக்கலாம் தானே அப்படி யாராவது இருந்தால் அவர்கள் என்னை பார்த்து கேட்க கூட எவ்வளவு வேலை இருக்குங்க இப்ப போய் நான் இனிமே வண்ணதாசன் கவிதைகளை கதைகளை படிக்க ஆரம்பிச்சு படிச்சு அப்படின்னு உங்களை யாருக்காவது கேள்வி இருக்கலாம் ஒரு வேலை ரொம்ப அப்படி இருக்கா திருநெல்வேலிக்காரங்களுக்கு அப்படி இருக்காது கேமரா இருக்கு நிறைய பேர் பாத்துட்டு இருக்காங்க அவங்களுக்காக கேக்குறேன்னு வச்சுக்கோங்களேன் புத்தக கண்காட்சியில பேசுறதுல ஒரு கஷ்டம் என்னன்னா ஆடியன்ஸ் முகத்தை விட கேமரா தான் நமக்கு அதிகமா தெரியும் ஒரு மனம் என்பது ரெண்டு தளங்களில் இயங்கும் ஒரு தளம் நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்ன்றதை பத்தி அடுத்தது என்ன சொல்ல போறேன்னா ரொம்ப ப்ரிப்பேர்டு இதெல்லாம் இருக்காது எல்லாம் இருக்காது அடுத்து என்ன சொல்லணும்னு ஒரு தளத்தில் இயங்கும் இன்னொரு தளம் வந்து ஆடியன்ஸை கவனிச்சுக்கிட்டே இருக்கும் அங்க பச்சை சட்டை போட்டவர் தூங்குறாரு ஏன் அவரு ஆக்சுவல்ல தூங்கல சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன் அவர் ஏன் தூங்குறாரு அந்த ஏன் கிளம்புற மாதிரியே நிக்கிறாரு இந்த பாப்பா ஏன் என் பேச்ச நிகம அப்படி ஆடியன்ஸ் பாத்துக்கிட்டே இருக்கும் அப்பதான் நமக்கு கண்ட்ரோல் கிடைக்கும் ஆனால் புத்தக கண்காட்சியில் பேசுகிற போது எங்கள் மனம் மூன்று தளங்களில் இயங்க வேண்டும் ஒன்னே என்ன பேசுறோம்னு கவனிக்கணும் ரெண்டாவது ஆடியன்ஸ பத்தி கவனம் இருக்கணும் மூணாவது இந்த கேமராக்கள் என்னை படம் பிடிக்கிற போது அது எப்படி இருக்கும் அதை வேற கவனிக்கணும்

அப்படி செய்யணுன்னு அவசியம் இல்லை அவரவர்கள் மனம் எதை நாடுகிறதோ அதைத்தான் தேடி போக வேண்டும் எது எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சி கைப்பா த தம்பி இளையராஜாவுக்கு இன்னும் எதோ ஒரு புக்கு வாங்கினா தியோடர் பாஸ்கரன் புக்கு தான் முதல்ல வாங்குவேன் மனம் அங்கே செல்லுகிறது அதுதான் வாங்குவேன் அப்போ மற்ற புத்தகங்களை படிக்கக்கூடாதுன்னா இதுதான் படி இந்த படியில் ஏறி தான் நீங்கள் உச்சாடி படியை தொட முடியும் அப்ப அவரவர்களின் மனம் எதை நாடுகிறதோ அதுதான் முதல் படி இருந்தாலும் சில பேர் கேட்பதுனால நான் சொல்றேன் நீங்க கூட படிக்கலாம் அப்படிலாம் நான் சொல்லுவேன் அப்ப அவங்க நீங்க பாட்டுக்கு ஏதாச்சும் திட்டுதுன்ற ஏன்னா அவர் புக்கை வாங்கும் போது பணம் கொடுக்க போகும்போது அவர் வீட்டுக்காரமா கேக்குதான் போன வருஷம் புக் ஃபேருக்கு வந்து வாங்கின புக்கெல்லாம் படிச்சுட்டீங்களான்னு இங்கு கேக்குதான் உடனே நீட்டிய கைய பின்னாடி இழுத்துக்கிறாராம் ஏன்னா அந்த புக்கே இருக்கு இன்னும் ஏங்க படிக்கல என்ன படிக்கணும் தாங்க போற புக்க எடுத்த உடனே ஒரு தூக்கம் வருது பாருங்க அப்படி சில பேருக்கு இருக்கும் தான் என்னென்றால் படிப்பது என்பது கூட பழக்கத்தால் வருவது அதற்கென்று ஒரு சுவை இருக்க வேண்டும் நீங்க சில கோயில்ல வெள்ளைக்காரங்க வந்து பாப்பாங்க நீங்க பாத்திருக்கீங்களா அந்த வெளியில இருக்கிற இங்க இருக்கிற நெல்லையப்பர் கோவில விடவா நான் ஒரு உதாரணத்தை சொல்லணும் சில பேர் வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த சிற்பத்தின் முன்னால நிப்பாங்க அவங்க அதை தாண்டி போகவும் இது இல்ல அங்கேயே நிப்பாங்க காலையில அந்த வழியா நம்ம போகும்போது அந்த சிற்பத்தை பாத்துக்கிட்டு இருப்பாங்க நாம வீட்டுக்கு சாப்பாடு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நாலஞ்சு வேலையை முடிச்சுட்டு கடத்தருக்கு போவோம் அதே செலுமணும் அதே மாதிரி நின்றுட்டு இருப்பேன் நாம அதை கடந்து தினம் நூறு தடவை பார்க்கிறோம் ஒரு செகண்டுக்கு மேல அந்த சிற்பத்துல நமக்கு எதுவும் அந்த சிற்பத்துல அவரை கவருது எவ்வளவு பார்த்த பின்பும் பார்ப்பதற்கு ஏதோ பாக்கி இருக்கிறது பார்த்து கொண்டே இருக்கிறார் வாசிப்பு என்பதும் அப்படித்தான் சில புத்தகங்களை கீழே வைக்கவே முடியவில்லை வாழ்க்கை நம்மை அழுத்துகிறது எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கவலைகள் பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு எப்படி ஓட வேண்டி இருக்கிறது வீட்டுல பிள்ளைங்க பத்திரமா இருக்கணுமே குலை நடுங்க பார்த்தால் கூட பெற்றோர்களான நமக்கு பயமாகவே இருக்கிறது என்ன நேரம் என்ன பிரச்சனை வரும்போது நடுங்க வேண்டி இருக்கிறது ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் நிறுவனங்களிலே பணிபுரிகிறவர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் எடுத்தால் கீழே வைக்கவே முடியவில்லை என்றால் என்ன காரணம் ஏதோ ஒன்று இருக்கிறது அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற மட்டும்தான் தூக்கம் வரும் அது என்னன்னு தெரிஞ்சிருச்சா அப்புறம் அந்த தூக்கம் வராது அந்த புத்தகத்தை முடிக்கிறவர் அப்படிப்பட்ட சில பேருக்கு என்னிடம் அந்த கேள்வி இருக்கலாம் இன்னுமே எப்படிங்க கல்யாண்ஜி என்கின்ற வண்ணதாசன் என்கின்ற இந்த திருநெல்வேலிக்காரனுடைய கதையை கவிதையை படித்தால் என்ன கிடைக்கும் எனக்கு என்ன கிடைச்சதுன்னு நான் சொல்றேன் அதுதான் உங்களுக்கு கிடைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது கூட கிடைக்கலாம் என்கூட பட்டிமன்றத்தில் பேசுகின்ற அன்பு சகோதரர் திரு ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி படத்தில் நடித்தார் அதாச்சு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம் வந்து அப்ப ஒரு முறை ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டார்ட கேட்டாரா சார் படம் கிடைக்குதுன்னு கேட்டாராம் அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் சொன்னார்னா எனக்கு என்ன கிடைச்சதுன்றது வேற நீங்க போனா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும் சொல்ல முடியாது எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும் இல்லை உங்களுக்கு கிடைச்சது எனக்கு அவங்க அவங்களுடைய சொந்த அனுபவம்னு பதில் சொன்னார் ரொம்ப அழகான பதில் அது வாழ்க்கையில எல்லா மகத்தான விஷயங்களுக்கும் இதுதான் பதில் எனக்கு என்ன கிடைக்கும்னா அது பொதுவானது அல்ல அவரவர்களுக்கு கிடைப்பது அவரவர்களுக்கு பிரத்யேகமானது எனக்கு என்ன கிடைத்தது என்றால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடல் குறைவு ஏற்பட்டது தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டுக்கு வெளியிலே கூட என்னுடைய அன்பு சொந்தங்கள் என்னுடைய நண்பர்கள் நீங்கள் எல்லாரும் செய்த பிரார்த்தனையை நான் மறக்கவே முடியாது காந்திமதிக்கும் நான் போன உடனே அவர் என்னுடைய நட்சத்திரத்தையும் சொன்னார் அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன் இங்க தான் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணாங்களேன்னு அவர் சொன்னார் அந்த அன்புக்கு என் வாழ்நாள் இருக்கிறவரை நான் எப்போதும் கடமைப்பட்டவளாக இருப்பேன் அந்த கட்டத்துக்கு பிறகு நான் பணியாற்றி கொண்டிருந்த வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டு ரொம்ப ஆண்டுகள் ஓடியாச்சு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு சின்ன பிரேக் அந்த பணியிலிருந்து வெளியே விட்ட பிறகு இது வந்து விருப்ப ஓய்வு விருப்ப ஓய்வோ அது ஓய்வோம் அதுல இருந்து வந்தவங்களுக்கு நான் இப்ப சொல்றது நல்லா புரியும் ஓய்வு நாள் நமக்கு எல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய போட்டோ எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு கொண்டு விடுவாங்க உடனே மிஸ் அப்படின்னு நினைக்க கூடாது சில பேர் நான் இல்லாம அலுவலகமே நடக்காதுன்னு அடுத்த நாள் போயிடும் போகாதீங்க எதுக்கு வீடு மட்டும் கொண்டு விடுறாங்கன்னா நீங்க திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக வீடு மட்டும் கொண்டு விடுறாங்க நாம இல்லாமலும் எல்லா இடமும் நல்லா நடக்கும்னு நாம தெரிந்து கொள்ளுகிற முதல் கட்டமே ஓய்வு பெற்று நாம வருகிற போதுதான் நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நான்தான் உலக ஒண்ணும் கிடையாது ஆனா அந்த பிரிவை வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அதுலேயே இருந்து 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 வாழ்ந்த பிறகு அதுல இருந்து விலகுகிற போது அது விவரிக்க முடியாத ஒரு சின்ன வருத்தம் வரும் அது அப்படி அதுல ரொம்ப நாள் இல்லை எனக்கு மிக குறைந்த நாட்கள் தான் அது இருந்த காலகட்டத்தில் மீண்டு வர எனக்கு உதவியது அண்ணாச்சியினுடைய ஒரு கவிதை தான் அண்ணாச்சி எனக்காக அந்த கவிதை எழுதல ஆனா அந்த கவிதையை படிச்சப்ப நான் நினைச்சேன் எனக்காகத்தான் அண்ணாச்சி இந்த கவிதை எழுதியிருக்காருன்னு நான் நினைச்சுக்கிட்டேன் அந்த கவிதையை சொல்றேன் உங்களுக்கு அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்திருந்தது நன்றாக தரையில் அமர கவனமாக சிறிது நேரம் எடுத்துக்கொண்டது புரியுதுதானே இந்த கவிதை ஒண்ணு கஷ்டமா இல்லையா அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்தது நன்றாக தரையில் அமர கவனமாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டது இதுவரை மலர்ந்திருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் இல்லை ஒரு முறை கூட உதிர்ந்து விழுந்த கிளையே அந்த திரும்பி பார்க்கவே இல்லை ஒரு முறை கூட இதுவரை அமர்ந்திருந்த கடந்து போன கவனிக்கவும் இல்லை அமர்ந்து

அதைவிட முக்கியம் இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் அதற்கு இல்லை எல்லாவற்றை விட முக்கியம் அது அப்படி இருந்தது ஒரு விடையை சரியாக எழுதி எழுதிவிட்டதை போல வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் இருந்து இன்னொரு கட்டத்துக்கு எல்லாரும் நகர வேண்டும் இளைஞர்களா இருந்தாலும் நகரணும் கல்லூரியில் இருக்கிற மட்டும் கிண்ணா இருப்பான் எங்க ஊரை பத்தி சொல்லலாமான்னு தெரியல உங்கள்கிட்ட எங்க ஊர்ல ரூட் கிங்னு உண்டு உங்களுக்கு தெரியாது நீங்க நல்ல ஊர் ரூட் கிங்னா என்னன்னா அந்த கல்லூரி இருக்கிற பகுதியில போற பஸ்ல ஒரு ரூட் கிங் இருப்பான் அந்த பஸ்ஸுக்கு அவங்க தலை வேற கல்லூரி மாணவர்கள் அந்த பஸ்ல ஏறிட்டா எங்கள் வீட்டில் எல்லா நாளும் உடனே அடிதான் அந்த வருஷம்ிங் நீ ரூட் கிங்க அப்ப இன்னொருத்த ரூட் கிங்கா இருப்பான் அந்த பஸ்ல போற போது அந்த பையன் என்ன நினைச்சுப்பான்னு நான் நினைப்பேன் இப்படி இளைஞர்களா இருந்தா கூட வாழ்க்கையில ஒரு கட்டத்தில இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகணும் பெண்களுக்கு இது இன்னும் மிக அதிகமாக நடக்கும் ஒரு கட்டத்தில இருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகுது வேதனையா இருக்கும் பயமா இருக்கும் இங்க இருந்த கெட்டு அங்கே தோணும் புது இடத்துக்கு நான் பழகுவேனான்னு கொஞ்சம் டென்ஷனா இருக்கும் அவங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு மெடிசன் தான் சொல்றேன் அண்ணாச்சியோட இந்த பூவை பற்றிய கவிதையை படியுங்கள் அப்புறம் வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் வரவே வராது ஒரு கவிதை நமக்கு எதை கொடுக்கும் என்றால் அதை தான் கொடுக்கும் போது இளையராஜா அவர்கள் பேசின போது இன்னொரு கவிதை ஞாபகம் வந்தது பேர் உடனடியாக எனக்கு ஞாபகத்துக்கு வரல ஆனா ரொம்ப அது மனதிலே நின்று விட்ட ஒரு கவிதை அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க அப்பாவும் பாப்பாவும் மருந்து கடைக்கு போறாங்க வழக்கமா அப்பா எப்ப போனாலும் பாப்பாவை கூட்டிட்டு தான் மருந்து கடைக்கு போவார் அதனால பாப்பாக்கு தெரியும் அப்பா என்னென்ன மருந்து வாங்குவாருன்னு பாப்பாக்கு தெரியும் அதனால கடைக்காரர்கிட்ட அப்பா கேக்குறதுக்கு முன்னாடியே பாப்பா சொல்லி அந்த தாத்தாவுக்கு பிபி மாத்திர அம்மாவுக்கு அனிமியா அதுக்கான மாத்திரை இது ரெண்டத்தையும் அந்த பாப்பாவே சொல்லுது கடைக்காரர் எடுத்து கொடுத்த உடனே அப்பாவுக்கு ஞாபகம் வருது இன்னொன்னு வாங்கணும்னு வீட்டில சொல்லி விட்டுருக்காங்க எறும்பு மருந்து கொடுங்கன்னு அப்பா கடைக்காரரை கேட்கிறார் உடனே பாப்பா கேட்டால் நம்ம வீட்டில இருக்கிற எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பா என்று பாப்பா கேட்டேன் எறும்பு மருந்து எதுக்கு வாங்குவீங்க எதுக்கு எறும்பை கொல்றதுக்கு அந்த பாப்பா மனிதனுடைய உலகம் எவ்வளவு அழகான உலகம் பாருங்க எல்லாருக்கும் அப்பாவுக்கு பாட்டிக்கு மருந்து வாங்கின மாதிரி தாத்தாக்கு மருந்து வாங்க எறும்புக்கு எதுவும் உடம்பு செல்லு எங்க அப்பா மருந்து வாங்குகிறார் என்று பாப்பா நினைக்கிறாள் அந்த கவிஞர் சொல்லுகிறார் பேசாமல் இந்த உலகத்தை குழந்தைகளிடமே கொடுத்து விடலாமே என்று அந்த கவி அந்த கவிஞர் கவிதையை முடிக்கிறார் கவிதை கேளுங்கள் என்ற தலைப்பை ஏன் கொடுத்தேன் என்றால் கவிதைகள் வாழ்க்கையை அழகாக்குகின்றன வாழ்க்கையில ரசிப்பதற்கு எவ்வளவோ இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி ஆண்கிட்ட ஒரு கேள்வி பெண்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு அப்புறம் கேக்குறேன் ஆண்கிட்ட ஒரு கேள்வி புதுசா கல்யாணம் ஆனவன் இந்த கேள்வி இல்லை அவங்க எல்லாம் இதுல கிடையாது இங்க வந்து இளைஞர்கள் யாராவது காதல்ல இருந்து அவங்களுக்கு இந்த கேள்வி கிடையாது திருமணம் மாதிரி ஒரு பத்து வருஷம் போது ஆயிருக்கணும் தான் இந்த கேள்வி இருபது முப்பது வருஷம் ஆனதுலாம் இங்க இருக்கு எல்லாருக்கும் சேர்த்து திருமணமான புதுசு மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க அவர்களுக்கு வாய்த்த மாமனார்களை பொறுத்தது நான் என்ன சொல்ல முடியும் மாமனார் வீட்டுக்கு போயிருப்பீங்க உடனே

போயிட்டு போயிட்டு வரும்போது திரும்பி திரும்பி பார்க்க முடியாது கொஞ்சம் எல்லாரும் கலாட்டம் பண்ணுவாங்கல்ல திரும்பி பார்க்கணும்னு தான் இருக்கும் ஆனா கஷ்டப்பட்டு தலை இப்படி வச்சுட்டு பார்க்காம இருப்பாங்க ஆனா அவ கையில அன்னைக்கு நிறைய வளையல் போட்டிருப்பா அப்ப கல்யாணம் ஆயிருக்க ஒரு ஆறு வளையலாவது போட்டிருப்பா கைக்கு அந்த வளையல்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகிற சத்தம் உங்கள் காதிலே விழுந்த போது இந்த உலகத்தில் இதே நினைச்சிங்களா இல்லையா என்னங்க இவ்வளவு கம்மியா கைது பதினஞ்சு வருஷம் இப்போ ஆறு கருப்பு அறுப்பு டப்பா எடுக்கு கடுகு டப்பாவுது பாலை இறக்கி வைக்குது அங்கிட்டு நடக்குது சத்தம் கேக்குது உங்களுக்கு உடனே ஒருத்தர் சொல்ற அந்த அம்மா கத்தற கத்தல்ல இந்த சத்தம் அது அந்த உறவின் என்பது காலத்தால் குறைந்து போவது அல்ல காலத்தாலே விகசிப்பது காலத்தாலே இன்னும் பெருகுவது இது எப்ப தெரியும்னா ரொம்ப புதுமை வந்த பிறகுதான் அது தெரியும் ரொம்ப புதுமை வந்த பிறகுதான் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாபெர் அடிக்கு நெரிஞ்சு பழம்னு வள்ளுவர் எழுதினாரு இதை விட ஒரு பெரிய கவிதை இந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்தது ஒரு பெரிய காதல் கவிதை என்ன பொருள் அனிச்சம் அனிச்ச மலர் இருக்குல்ல அனிச மலரை பத்தி என்ன சொல்லுவாங்க முகந்து பார்த்தாலே வாடிரும் அவ்வளவு மென்மை சோசட்டு திண்டு அனிச்சமும் அன்னத்தின் தூவி அன்னப்பறவையினுடைய சிறகு அன்னப்பறவை ரொம்ப மென்மையானது அதனுடைய சிறகு ரொம்ப ரொம்ப மென்மை அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம்னு வள்ளுவர் தாத்தா எழுதியிருக்க ஒரு காதலி இருந்தாலும் அவளுடைய பாதம் வந்து அவ்வளவு சாஃப்டா இருக்குமா இந்த அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் கூட அவளுடைய காலுக்கு முள்ளு குத்தினா மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு கவிதை கவிதை புரியுதா இல்லையாங்க அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெரிஞ்சு பழம் நெருஞ்சுன்றது முள்ளு அந்த நெருஞ்சி மரத்துல முள் செடியில அந்த பழம் அதுவும் முள்ளு முள்ளா இருக்கும் அவ காலுக்கு அதுவே கடினமாக இருந்ததுன்னா அவ எவ்வளவு மென்மையானவள் இந்த கவிதையை படிக்கிற போது உங்க வயசு பொறுத்து ஒன்னும் ஏத்துப்பீங்க ஏத்துக்க மாட்டீங்க உங்க உங்க எல்லாம் இந்த கல்லூரி வயதுல இளைஞரா இருக்கீங்க யாராவது ஒரு பொண்ணு காதலிக்கிறா இல்ல காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குன்னா இந்த கவிதை ஆமா இல்ல ரொம்ப அவளுடைய பாதுகாப்பு கல்யாணம் சந்தோஷம் ஆமா காலுக்கு இது வேற யாக்கோ அப்படின்னு தோணும் எனக்கு இந்த குறள் வந்து சரியா புரிஞ்சது இல்ல இதெல்லாம் ஓவர் பில்டப்பா இருக்குங்க இந்த கவிஞர்கள் எல்லாம் ஆனாலும் ரொம்ப எழுதுறாங்க அப்படித்தான் நான் நினைச்சிட்டு ஆனா இந்த கவிதையினுடைய பொருள் என்னன்னு திடீர்னு எனக்கு ஒரு முறை புரிந்தது எங்க அம்மா கா இறந்து போவதற்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் முன்னாடி அவங்க முடியாம இருந்தாங்க ரொம்பவே முடியாம இருந்தாங்க அவங்களுக்கு வந்து ரொம்ப எந்திரிச்சு நடமாட்டம் எல்லாம் எல்லாமே வந்து எனக்கு அலர்ஜியா இருக்கு ஒரு சாதாரண போர்வைய போத்தினா கூட ஐயோ ரொம்ப அலர்ஜியா இருக்கு இதை எடுத்துட்டு எடுத்துருமா ஆனா வேற ஒரு போர்வையை போத்தினா அதுவும் எவ்வளவு சாஃப்டா நீங்க எதை போத்தினாலும் ஹார்டா இருக்கு ஹார்டா இருக்கு ஐயோ ரொம்ப கடினமா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ ஒரு நாள் வந்து அம்மா பக்கத்துல நான் தான் இருந்தேன் அப்ப அம்மா சொன்னாங்க வழக்கம் போல ஐயோ காலெல்லாம் ரொம்ப கடுமையா இருக்கு இந்த அம்மா வேணா நான் எனக்கு கொஞ்சம் அம்மா சாஃப்டா தான் அம்மா இருக்கு இதை விட எப்படிமா சாஃப்டா எங்க அப்பா வந்து உக்காந்தார் நீ போ நான் பாத்துக்கிறேன்ட்ட நான் அவங்க ரெண்டு பேரையும் அந்த ரூம்ல விட்டுட்டு நான் வெளியில வந்துட்டேன் ஆனா முழுக்க வெளியில வரல அங்கதான் நின்றுட்டு இருந்தேன் எங்க அப்பா வந்து அம்மாவோடைய பக்கத்துல உட்காந்து அம்மாவனுடைய அந்த ரெண்டு பாதங்களையும் தன்னுடைய கையில எடுத்துக்கிட்டு அவர் ஒரு டவல் மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாரு அந்த அதை கொஞ்சம் சுருட்டி அத அந்த பாதத்துக்கு கீழே எங்க அப்பா வச்சாரு நான் அதுக்கப்புறம் அங்க நிக்கல அது அவர்களுக்கான பிரத்யேகமான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் நான் அதுக்கப்புறம் மூணு மாசத்துக்குள்ளே எங்க அம்மா இறந்துட்டாங்க எனக்கு அந்த திருக்குறளுக்கு அப்பதான் எனக்கு அர்த்தம் புரிஞ்சுது இது இளம் காதலர்களுக்கு சொல்லப்பட்டதல்ல ரொம்ப புதுமையிலே அந்த ரெண்டு உயிர்களும் ஒன்று ஒன்று பற்றி கொண்டு வாழ்கிறதல்லவா ஒன்றிலிருந்து ஒன்று விடைபெற்று போய்விடுமோ என்ற எனக்காக எழுதப்பட்டது அந்த குறள் என்பது தான் எனக்கு புரிந்தது இப்ப அந்த குறளை யோசிச்சு பாருங்க அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் பழம் எங்க அம்மாவுக்கு எவ்வளவு சாப்டா கொடுத்தாலும் அது கஷ்டம் தோணுச்சு ஆனா அப்பாவினுடைய கையை பிடிச்சு அவர் அந்த டவல வச்ச போது எங்க அம்மா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை அந்த கட்டத்துக்காக எழுதப்பட்ட குரலாக அது ஏன் இருக்க கூடாது அப்படிதான் இருக்கலாம் ஒருவேளை வள்ளுவர் நம்ம நினைச்சதை விட வயசான தம்பதிகளை பார்த்து கூட அந்த கவிதையை எதிர்க்கலாம் தானே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன் அப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மாவுடைய வீட்டுல நடந்தது வள்ளுவருக்கு எப்படி தெரியும் என்றால் கவிதைக்கு இறந்த காலம் என்பதே கிடையாது அது நித்தியமான நிரந்தரத்துவமான நிகழ்காலத்தில் மாத்திரமே ஜீவித்திருப்பதுதான் கவிதை